நெஞ்சில் இருக்கக்கூடிய சளியை ஒரே நாளில் நீங்கள் வெளியேற்றுவதற்கு ஒரு அருமையான ஒரு டிப்ஸ். எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் பண்ணது தான், அன்றைக்கு கடைபிடித்த ஒரு விஷயந்தான். அதையே உங்களுக்கு சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எடுத்து நம்மளுடைய நெஞ்சு பகுதியில் நெஞ்சு கிசு கிசுனுங்குதுங்க, இழுக்குதுங்க, கிசு கிசுன்னு உள்ளுக்குள்ளே இழுக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குதுங்க. அங்கே சளி கொட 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 கொடன்னு சவுண்டு வருதுங்க. நெஞ்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். சளியை ஃபுல்லாக சப் பண்ணி அப்படியே இழுத்துருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு டிப்ஸு நம்மளுடைய முன்னோர்கள் அன்றைக்கு. மழை காலம் வந்துட்டாலே சின்ன பசங்க முதல் பெரியவங்க வரைக்கும் சந்திக்கக்கூடிய ஒரே பிரச்சனை சளிங்க. இந்த சளி நெஞ்சில் பிடிச்சிக்கிட்டு நமக்கு irumal மூலமாக வெளியே தள்ளிக்கிட்டே இருக்குது, மூக்கில் தண்ணி ஒழுகிக்கிட்டே இருக்குது, ரன்னிங் நோஸு, தும்மல் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்குதுங்க. இந்த நெஞ்சு சளியை எளிமையாக போக்குவதற்கு ஏதாவது ஒரு சோர்ஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மழைக்காலங்களில் எல்லாரும் சிந்தித்த ஒரு விஷயமா இந்த விஷயம் இருக்கும். அதற்கு எளிமையான ஒரு தீர்வாக இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இதை நம்ம தெரிஞ்சு இதை நம்ம புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய காலங்களில் இந்த நெஞ்சில் சளி பிடிக்காமல் நம்ம பாதுகாத்துக்க முடியும், நம்மை நாமே ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த வெதர் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல செய்திகள், அதில் பார்த்தீங்கன்னா நம்மளை பயமுறுத்துகிற மாதிரியே செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், ஒரு புயல் ஆரம்பிச்சிருச்சு, அந்த புயல் கிளம்பிருச்சு, அது தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துக்கிட்டு இருக்குது, இந்த தடவை எல்லாமே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷன் ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து நம்ம உடம்புக்குள்ள பீதி பயம் கிளம்பி அதுக்கப்புறம் கடைசியில் வந்து ம மழை லைட்டாக சாரல் வந்த உடனே நம்ம உடம்புக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்களில் அது சளி பிடிக்க ஆரம்பித்து, அந்த சளி முன்னாடியெல்லாம் வந்துச்சுன்னா மூணு நாளில் அஞ்சு நாளில் சரியாச்சு. ஆனால் இப்போ பிடிக்கிற சளி அது ஏழு நாள், பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக போயிட்டே இருக்குது. என்னதாங்க இதுக்கு காரணம்? இந்த சளி பிடிப்பதற்கான காரணம் என்ன அப்படின்றத நீங்கள் சரியாக தெரிஞ்சுக்கிட்டாதான் அது மீண்டும் வராமல் உங்களால் தடுக்க முடியும். இது போன்ற காலகட்டங்களை, அதாவது இயற்கை சீற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்களை நம்ம இன்னும் வருங்காலத்தில் சந்திக்க தான் போகிறோம். ஆனால் நம்ம அந்த காலகட்டத்திலும் நாம் எப்படி ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்றத புரிஞ்சு அதுக்கான விஷயத்தை நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா இப்போ நம்ம சமீப காலமாக லாஸ்ட்டு ஒரு புயல் வந்துச்சு, அப்போ கூட பார்த்தோம். ஏற்கனவே அந்த அவங்களுடைய காரு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போன வெள்ளத்தில் போன தடவை வந்து இது மாதிரி ஒரு புயல் வரப்படும் பொழுது ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக முங்கி கிரவுண்ட் ஃப்ளோரில் நிப்பாட்டியிருந்த காரை ஃபுல்லாக காலி பண்ணி பிடிச்சி உடனே ஒரு விழிப்புணர்வு ஆகிட்டாங்க. இப்போ புயல்னு அறிவிப்பு வந்த உடனே அந்த காரெல்லாம் கொண்டு போய் இன்னைக்கு பிரிட்ஜு மேலே நிப்பாட்டி வச்சு பாதுகாத்துட்டாங்க. ஆமாம், ஆனால் அது மாதிரி புயல் வந்த கட்டத்தில் லாஸ்ட் இயரில் ஃபீவர் வந்துச்சு, உடம்புக்கு முடியாம ஆச்சு, வைரல் ஃபீவர் ஆச்சு, அதுக்காக சளிக்காக போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தோமே, அதெல்லாம் மறந்துட்டோமே. அப்போ அதுவும் வராமல் தடுக்கிறதுக்கு என்னன்றதை ஏதாவது பண்ணணுமா? முன்கூட்டியே அதற்கான ஏற்பாடுகள் ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு கேட்குறேன். பண்ணலை.
அவசியம். இதற்கு இந்த விழிப்புணர்வும் நம்ம மக்களுக்கு வரணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எண்ணம். அப்போ அதுக்கு என்னதாங்க பண்ணணும்? உங்களுடைய நுரையீரலை சளியே பிடிக்காமல் நல்ல சூப்பராக செயல்பட வைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். நுரையீரலில் முதல்ல சளி பிடிக்குதுன்னா அதுக்கு காரணம் ஃபஸ்ட்டு எல்லா பேருக்கும் நுரையீரலே காரணமாக இருக்கிறது இல்லைங்க. அதை முதல்ல அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். வெகு சிலருக்கு மட்டும்தான் நுரையீரல் காரணமாக இருக்குது நுரையீரலில் சளி பிடிப்பதற்கு. அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் என்னதாங்க காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உடம்புக்குள்ளே உள்ள உறுப்புகளில், உடம்புக்குள்ளே உள்ள உள்ளுறுப்புகளில் நுரையீரலோட எனர்ஜி குறைபாட்டினால் அங்கே சளி பிடிக்கிறதுன்றது ரொம்ப சிலருக்கே. மற்ற பலருக்கு அங்கே பார்த்தோம்னா உள்ளுறுப்புகளில் அவர்களுடைய அடிவயிறு சூடு இருக்கும். யார் ஒருவருக்கு அடிவயிறு அதிகமான சூடு இருக்குதோ அவருக்கு தான் இந்த ஈஸியான கிளைமேட் கண்டிஷன், அதாவது லேசாக ஒரு கிளைமேட் கொஞ்சம் மாறுதுங்க அப்படின்னா உடனே ஈஸியாக அவரை வந்து அஃபெக்ட் பண்ணிடும். டக்குன்னு உடனே சளி பிடிச்சிக்கிறோம், டக்குன்னு உடனே ஃபீவர் வந்துடும் பாருங்கள். அப்போ யாருக்கு அடிவயிறு சூடாக இருக்குதோ அவர்களுக்கு தான் இங்கே அதிகமாக வந்து சளி பிடிக்கிற பிரச்சனைன்றது வருது. நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் கூட ரொம்ப அருமையாக ஒன்று சொல்லியிருந்தோம், உங்களுக்கு ஈஸியாக புரிகிறதுக்காக. அதாவது ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோன்னா சளி பிடிச்சிக்கிச்சு, ஒரு ஐஸ் வாட்டர் சாப்பிட்டோன்னா சளி பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நம்ம குழந்தைகளை திட்டுவோம். இனிமேல் உனக்கு ஐஸ்கிரீமே கிடையாது, இனிமேல் உனக்கு ஐஸ் வாட்டரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம அப்படியே நிப்பாட்டியும் வச்சுருக்கோம். நீங்கள் பாருங்கள், அந்த ஐஸ்கிரீம் ஒரு பத்து குழந்தைகள் வாங்கி சாப்பிட்டுச்சுன்னா அதில் நம்ம குழந்தைக்கு மட்டும்தான் சளி பிடிச்சிருக்குது, மற்ற குழந்தைகளுக்கு சளி பிடிக்கலன்னா அப்போ பிரச்சனை ஐஸ்கிரீமில் கிடையாது. அந்த ஐஸ்கிரீம் நம்ம சாப்பிடும் பொழுது கூட வந்து பார்த்தோம்னா பாருங்கள், நம்ம நம்மளுடைய லங்ஸுக்குள்ளே அனுப்பலை, வயிற்றுக்குள்ளே தான் அனுப்பணும். வயிற்றுக்குள்ளே அனுப்பின அந்த பொருள் எப்படிங்க நம்ம லங்ஸுக்குள்ளே சளியாக ஃபார்ம் ஆச்சு? அது உடம்புல ஒரு பெரிய மேஜிக்ங்க. நுரையீரலுக்குள்ளே வேறு எதுவுமே நம்ம உள்ளே கொடுக்க மாட்டோம், ஆனால் வயிற்றுக்குள்ளே தான் சாப்பிட்டு கொடுக்குறோம். வயிற்றுக்குள்ளே உள்ள சாப்பிட்ட ஒரு பொருள் எனக்கு நுரையீரலுக்கு சேரலை, அதில் சளி பிடிச்சிக்குச்சுன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ப்ராப்ளம் அப்போனா நுரையீரல்லையா உங்கள் வயிற்றுலையா? நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுடைய வயிற்றுல தான் பிரச்சனை. அப்போ அந்த வயிறை தான் சரி செய்யணும். வயிறு மீன்ஸ் உங்களுடைய இரைப்பை, உங்களுடைய இரைப்பை, உங்களுடைய சிறுகுடல், இவங்களை தான் சரி செய்யணும். இவங்களை சரி செஞ்சோம்னா நுரையீரலில் சளியே பிடிக்காதுங்க. ஆமாம், இப்போ நுரையீரலில் சளி பிடிச்சி அதை திரும்ப போய் நம்ம வந்து எடுக்கிறதுக்காக அங்கே போய் இன்ஹேலர் பஃப் அப்படின்லாம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. நெப்ளைசர் வச்சு தான் எடுத்து அப்படி ஒரு சூழல் வந்து இருக்குது. அப்போ ரொம்பவும் அதிகமாக இருக்குது, அந்த அடைப்பு அடைக்கிற அளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம தவிர்க்க முடியலைன்னா எடுக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் அதையே மாதம் ஒரு முறை அப்படி போய் எடுத்துக்கிட்டு இருந்தால் அது கரெக்டாக தப்பு. இயல்பாக உங்களுடைய நுரையீரல் உங்களுடைய சளிக்கழிவுகளை வெளியேற்றும். அந்த வேலையை பண்ண விடுங்க, சரியாக வந்துடும். சரி, அதுக்கு என்னங்க பண்ணலாம்? இப்போ ஃபஸ்ட்டு முதல்ல சளி எப்படி உருவாகுன்றதை பார்த்துட்டிங்களா? உள்ளுறுப்புகள் அதிகப்படியான வெப்பத்தினால இங்கே வந்து சளி ஃபார்ம் ஆகுது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த கிளைமேட் சுச்சுவேஷனில் வந்துடுதுங்கன்றோம், ரைட்டு. இந்த கிளைமேட் சுச்சுவேஷனில் அதிகமான குளிர்ச்சியான ஒரு காற்றை நீங்கள் சுவாசிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் உங்களுடைய நுரையீரல் முழுவதும் அந்த குளுமையான காற்று என்ன ஆகும், அந்த காற்று வந்து அடர்த்தியான காற்றாயிரும். இல்லை, அடர்த்தி அதிகமான அந்த காற்று உங்களுக்கு சர்க்குலேஷனையும் டிஸ்டர்பன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அது அந்த அடர்த்தியான காற்று உள்ளுக்குள்ள நீர் திவலைகளை ஃபார்ம் பண்ணிடும். அது சளிகளாக மாறும். அப்போ அதை வெளியேற்றுறதுக்கான முயற்சிகளை ஈடுபடும் பொழுது நமக்கு வந்து ரன்னிங் நோஸு, irumal, தும்மல் அப்படின்ற பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிருது. ரைட். அப்போ இதற்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய அடி வயிற்று சூடை ஆஃப் பண்ணுங்கள். உங்களுடைய செரிமான மண்டலத்தை சரி செய்யுங்கள். உங்களுடைய உங்களுக்கு சளியே பிடிக்காமல் சரி பண்ணிக்கலாம். ஆ ஏன்னா அந்த குழந்தைக்கு மட்டும்தான் சளி பிடிச்சது, மற்ற குழந்தைக்கு சளி பிடிக்கல. நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்க, உங்களுக்கு சளி பிடிக்கல, குழந்தைக்கு சளி பிடிச்சிருச்சு. உடனே குழந்தைக்கு தான் சேரலன்னு நினைக்கிறீங்க. அந்த வயிறு, குழந்தையினுடைய வயிறை சரி செய்யுங்க. ரைட்டு. அதுக்கு நம்ம எளிதாக ஒரு பழைய வீடியோவில் நம்ம வந்து கூட சொல்லியிருந்தோம். அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணுன்னா அந்த பதிவு வந்து நம்மளுடைய சேனல்லே இருக்குது, போய் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். தேவைன்னா அதோட டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கூட இருக்கும், பார்த்துக்கலாம். அதாவது விளக்கெண்ணெயை உங்களுடைய தொப்புள்ள வைங்க அப்படின்னா, விளக்கெண்ணெயை தொப்புள்ள வச்சோன்னா வயிறு பகுதி கூலிங் ஆகும். வயிறு கூலிங் ஆச்சுன்னா உங்களுடைய நுரையீரல் அங்கே இருக்கக்கூடிய வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சி போயிடும். அப்போ ஈஸியாக அதனுடைய சளியும் வெளியேறும், சளி திரும்பவும் பிடிக்காது. அப்போ வயிறு பகுதியை கூல் பண்ணோம்னா நமக்கு சளி பிடிக்காமல் பார்த்துக்கலாம். சளியை வெளியேற்றுறதுக்கு என்னங்க பண்ணணும்? ஈஸியாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நெஞ்சில் இருக்கக்கூடிய சளியை ஒரே நாளில் நீங்கள் வெளியேற்றுவதற்கு ஒரு அருமையான ஒரு டிப்ஸ். எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் பண்ணது தான், அன்றைக்கு கடைபிடித்த ஒரு விஷயந்தான். அதையே உங்களுக்கு சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். வெற்றிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் சுண்ணாம்பு, இந்த ரெண்டு போதுங்க. இந்த வெற்றிலையும் சுண்ணாம்பையும் நம்ம வந்து யாருக்காவது நம்ம வீட்டுக்குள்ளே புதுசாக வர்றவங்க, கல்யாணம் முடிச்சு வர்றவங்க, குழந்தை பெற்று வர்ற பொழுதெல்லாம் என்ன பண்ணுவோம்னா, இதை வந்து கரைச்சி ஆரத்தி எடுப்போம். ஆரத்தி எடுத்து அதை அப்படியே கீழே ஊற்றுவோம். அதே மாதிரி இதை பண்ண போகிறீங்க, அவ்வளோதான் விஷயம். இந்த வெற்றிலை நல்ல ஒரு வெற்றிலை எடுத்துக்கங்க. வெத்தலையை அப்படியே வந்து சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுக்கோங்க. அதுபோல் வந்து கொஞ்சம் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து சுண்ணாம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அவ்வளோதான். வெற்றிலை, மஞ்சள் பொடி, சுண்ணாம்பு, இந்த மூணு போதுங்க. அதை அப்படியே வந்து கரைங்க, கொஞ்சம் தண்ணி கரைச்சிருங்க. கரைச்சிங்கன்னா ஆரத்தி எடுக்கிற மாதிரியே அது வந்துடும். இதை எடுத்து நம்மளுடைய நெஞ்சு பகுதியில், நெஞ்சு கிசு கிசுனுங்குதுங்க, இழுக்குதுங்க, கிசு கிசுன்னு உள்ளுக்குள்ளே இழுக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குதுங்க. அங்கே சளி கொட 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 கொடன்னு சவுண்டு வருதுங்க. நெஞ்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். தொண்டைக்கிட்டையும் லாக் ஆகிருக்கிற மாதிரி ஃபீல் இருக்குதா, தொண்டை பகுதியிலையும் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு நல்ல தூக்கம் வரும். அதனாலேயே இதை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுங்க அப்படின்னு. மத்தியான நேரமாக, மத்தியான நேரத்தில் நல்லா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குதா உங்களுக்கு, நீங்கள் அதை அப்ளை பண்ணிவிட்டு பேசாமல் படுத்துருங்க.
ஒரு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் நல்ல டீப் ஸ்லீப் போவீங்க. நீங்கள் மதியம் படுத்தீங்கனாலே அவ்வளோ ஒரு டீப் ஸ்லீப் போவீங்க. அந்த தூக்கத்திலேயே ஆட்டோமேட்டிக்காக காலைல அடுத்து திரும்ப எந்திரிக்கப்படும் பொழுது ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சிருவீங்க. ஆமாம், சளியை ஃபுல்லாக சப் பண்ணி அப்படியே இழுத்துருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு டிப்ஸு நம்மளுடைய முன்னோர்கள் அன்றைக்கு. இது சின்ன குழந்தைகள் பயன்படுத்தலாமாங்க? தாராளமாக பயன்படுத்தலாம். சிறுவர்களுக்கும் பயன்படுத்தலாம், பெரியவங்களும் பயன்படுத்தலாம். இது ஏதோ பொத்து போயிருமா சுண்ணாம்பு சேர்க்கறதுனால அப்படிலாம் கிடையாது. இந்த காம்பினேஷன்லாம் நீங்கள் பண்ணப்படும் பொழுது சுண்ணாம்பு அளவாகவே சேர்த்துங்க. பண்ணப்படும் பொழுது அது பொத்து போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. சளி இருக்கிற இடத்துல நமக்கு வந்து சளியை ஃபுல்லாக எடுத்துரும். சளி இல்லாத இடத்துல நம்ம வந்து தேய்க்கிறோம் அப்படின்னா அப்போ தான் அங்கே சுறுசுறுன்னு ஒரு சில ஃபீ ஃபீலிங் இருக்கும். சளி இருக்கிற இடத்துல தேய்ச்சின்னா ஒரு ஃபீலிங் இருக்காது, அப்படியே கூலிங் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் வரும், நல்ல தூக்கம் வந்துடும். அதனால் இதை வந்து இரவு படுக்கும் பொழுது உங்களுக்கு குழந்தைகளுக்கு சளி இருந்தால் அப்ளை பண்ணிட்டு படுக்க வைங்க, பெரியவங்களுக்கு இருந்தாலும் அப்ளை பண்ணிட்டு படுக்க வைங்க. உங்களுடைய தொண்டை பகுதி இந்த ஏரியாவெல்லாம் இருக்குதுனாலும் அங்கேயும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நாள்லேயே ரிலீஸ் ஆயிரும். உங்களுடைய சளி, நெஞ்சு சளி எல்லாமே வந்து வெளியே கொண்டு வரதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துரும். இது ஒன்றே போதுங்க. இது போக நம்ம வந்து ஓமவல்லி, கற்பூரவல்லி இதெல்லாம் கூட நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு, சரிங்களா? ஆமாம், அதை வந்து அப்படியே வந்து ஜூஸ் பண்ணி இல்லைன்னா சுடுதண்ணியில் அதை போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு எசன்ஸ் எடுத்து அதில் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் தேன் கலந்து அதை நம்ம குடிக்கலாம். இதுவும் சளியை வெளியே கொண்டு வரதுக்கு பயன்படும். சளியை வெளியே கொண்டு வரணும்னா ஓமவல்லி பயன்படுத்துங்க. சளியை இனிமேல் பிடிக்கவே கூடாது, இந்த ஏரியாவை நியூட்ரல் பண்ணுற வேலையும் பண்ணிடணும்னா நீங்கள் அந்த வெற்றிலை, சுண்ணாம்பு, மஞ்சள் பொடி இந்த இந்த டெக்னிக்கை பண்ணி பாருங்களேன், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை பயன்படுத்தி உங்களுடைய நெஞ்சு சளியை போக்கி சுவாச மண்டலத்தை சீர் செய்து ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.